திருவொற்றியூரில் அரசு உதவி பெறும் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி துவக்கி வைத்த எம்எல்ஏ. Chennai திருவொற்றியூரில் வடக்கு ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளி இயங்கி வருகின்றது. இதில் அறிவியல் கண்காட்சி மற்றும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் மாணவர்களுக்கான செஸ் போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்து கண்காட்சியை பார்வையிட்டார். மேலும் மாணவ மாணவிகள் கொட்டாங்குச்சி மற்றும் பீர் பாட்டில் மற்றும் சில்வர் பாயில் மூலம் மெழுகுவர்த்தி மற்றும் விளக்குகள், துணிப்பைகள் உள்ளிட்ட பொருட்களை செய்து விலைக்கு விற்பனை செய்தனர். இதை எம்எல்ஏ பணம் கொடுத்து மாணவரிடம் வாங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் அதேபோல் அறிவியல் கண்காட்சியினை மாணவர்கள் எம்எல்ஏவுக்கு விளக்கி தெரிவித்தனர். அவர்களுடன் மகிழ்ச்சியுடன் விளையாடினர். இதனைத் தொடர்ந்து உணவு திருவிழா நடைபெற்றது. அதில் பங்கு பெற்ற அனைத்தையும் வாங்கி ருசித்து பார்த்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். அரசு சார்பில் விலையில்லா மிதிவண்டிகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்வில் தலைமை குழு உறுப்பினர் ராமநாதன், கழக பேச்சாளர் கருணாநிதி, விஜயராகவன், கார்த்திகேயன் உள்ளிட்ட கட்சியினர் மற்றும் தலைமை ஆசிரியர் ராமதிலகம் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். அறிவியல் கண்காட்சி மற்றும் கேரம் போட்டியில் ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளி, வேலம்மாள் போதி கேம்பஸ், வேலம்மாள் நியூஜென் அரசு பள்ளி, கத்திவாக்கம் தரம் இந்துஜா ஸ்ரீராம் தயால் கிமா, விவேகானந்தா ஆறுமுக நாடார், சவுந்தரபாண்டி சுப்பம்மாள், ஸ்ரீ சங்கர நேத்ராலயா பள்ளி, நேரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, ஜென்சோ ஸ்கூல், போரூர் உள்ள பகுதிகளில் இருந்து மாணவ மாணவிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர்.